அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். இன்றைக்கி வந்து தொடர்ந்து நம்ம வந்து கேளக்கி சித்தரை பற்றி பேசிகிட்ருக்குறோம். அதே சமயத்தில் இந்த முக்கியமான ஒரு வானியல் நிகழ்வுகள் எதனா எது இருந்தாலுமே நான் இப்போ இன்றைக்கி டேட்டுக்குன்னு சொல்லிட்டு நான் ஏதோ ஒன்று சொல்லணும்னு சொல்லலை, ரொம்ப நாளாகவே நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். வானத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பிரபஞ்ச கடவுள்னு சொல்லிட்டு சொல்லலாம் கடுவெளி சித்தரை. வானத்தில் நடக்கிற எந்த ஒரு விஷயமும், ஒரு நிலா ஒன்று வேறு ஒரு எக்ஸ்ட்ரா நிலா மாதிரி ஒன்று வருது, அது கொஞ்சம் பூமிக்கு கிட்ட வந்து போயிடுது. அந்த மாதிரி எது வந்தாலுமே நம்ம வந்து இதை வந்து நம்ம ஒரு சயின்ஸாக, இப்போ ஏன் இந்த சேனல் வந்து சயின்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற சேனல் கிடையாது. அது வந்து அந்த ஒரு கேஸ் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும், அது வந்து சூரியன்லேருந்து வர்றது, அது மேலே வர்ற அந்த தூசிகள் தான் வந்து அந்த மாதிரி வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றதுன்றது. அப்படி பேசுறதுக்காக அது அப்படி பேசுகிற வீடியோக்களும் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னுடைய இது பொறுத்த வரைக்கும் அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் ஆன்மீகமாக அப்படின்றது தான். இப்போ எப்படி வந்து சூரியனுடைய இது வந்து அப்பான்ற மாதிரியும், சந்திரன்னா அம்மான்ற மாதிரியும், செவ்வாய்னா சகோதரன்ற மாதிரியும், உங்களுக்கு அந்த மாதிரி புதனுன்னா அந்த மைத்துனன்ற மாதிரியும், குரு பகவான் அந்த வியாழன்ன்ற மாதிரி, அது வியாழனால வைஷ்ணவ, சந்தனம், அதுக்கப்புறம் யானை, அதுக்கப்புறம் வை இதுங்கெல்லாம் குரு பகவான், இதுகெல்லாம் ஒன்றுன்ற மாதிரி உங்களுக்கு அந்த நட்சத்திரங்கள் உலகத்தில் நிறைய நட்சத்திரங்கள் கொட்டிக்கிடுது பார்த்தீங்களா? அதுக்கும் நமக்கும் கூட ஒரு சின்ன ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அதனால கூட நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச அந்த ஒன்பது கோள்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், இது இது மூலமாக அதுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு நீங்கள் பிறந்த நேரத்தை வச்சு அவ்வளோதான் கால்குலேட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஆனால் கோடிக்கணக்கான அந்த நட்சத்திரங்களும் கூட அதனுடைய இம்பேக்ட் கூட நம்மளுக்கு நடக்குது வாழ்க்கையில். அதனால தான் வந்து அவன் கூட அதே மாதிரி நேரத்தில் தானே பிறந்தான், அவன் கூட அதே மாதிரி தானே பிறந்தான், ஆனால் அவன் நல்லா இருக்கானே நமக்கு நல்லா இல்லையன்றது காரணம் என்னென்னா, பல நட்சத்திரங்களுடைய காம்பினேஷனுடைய எஃபெக்ட் தான் நமக்கு நடக்கிற விஷயங்கள் சொல்ல சொல்லலாம். இதில் இந்த மாதிரி பிரபஞ்ச நிகழ்வுகள் சில சமயத்தில் கிரகணம் வந்தது. ஒரு சமயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினெட்டில் வந்து ஃபுல்லாக கிரகங்கள் தனுசு ராசியிலே வந்து பல ஐநூறு வருஷங்களுக்கு பின்னாடி எல்லா கோள்களும் அதில் தான் வருதுன்னாங்க. அப்போ தான் கொரோனா ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. அது இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களும் தொடர்ந்து அதுலேருந்து மீட்சி இல்லாமல் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த க அந்த உலகளாவிய விஷயமா அந்த கொரோனா அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாதிரி தான் அந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. இது வந்து சூரிய கிரகணம் வருதுன்னும் போதோ இல்லை இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு இந்த வால் நட்சத்திரன்றது நம்ம மகாபாரதம் காலத்துலேருந்து நம்மளுக்கு ராமாயண காலத்துலேருந்து ponniyinselvan கதையில் கூட உங்களுக்கு வால் நட்சத்திரம் தோன்றும் போது அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய இது இருக்குது. அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய, ஏற்கனவே நம்மளுக்கு பெரிய பெரிய ஆபத்துக்கள் தொடர்ந்து நம்மளுடைய உலகளாவிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அமெரிக்க இதுவாக இருக்கட்டும், ரஷ்ய விஷயமாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லா க கண்ட்ரிலையுமே வந்து அந்த அரசாங்க விஷயங்களில் வந்து பெரும் மாறுதல்களும் பெரும் பிரச்சனைகளுமாக இருக்கின்றது.
அதில் ஒரு பெரிய, அதாவது இது வந்து ப எத்தனையோ லட்சம் வருஷங்களுக்கு அப்போ ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை வர ஒரு விஷயமா இருக்குது. மகாபாரதம் ராமாயணம்லாம் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எட்டாயிரம் வருஷம் தான் சொல்ல முடியும் சொல்லப்படுது. ஆனால் ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு அதுக்கப்புறம் வர்றதுன்றது தான் இது யுகங்களை தாண்டி இருக்கும். இந்த மரவட்டை பூச்சி இருக்குதுன்னு சொல்கிற பாருங்க, மரவட்டை பூச்சியெல்லாம் வந்து ஒன்றரை லட்சம் வருஷம் அப்படி அதனுடைய இது ஃபஸ்ட்டு வந்து அதனுடைய ஜீன் வந்து தோன்றிடுது பூமியில். அப்போ அதனுடைய ஜீனில் வந்து வழி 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 வரும். நம்ம கூட அப்படி தான் வந்து பல எத்தனை ஜென்மங்கள் இருந்தாலும் அந்த ஜீனில் வந்து நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு வரும். அது வந்து இப்போ நம்ம ஆன்மீகமாக கர்மா அப்படின்றதும் பார்க்கலாம், இல்லை சயின்டிஃபிக்காக வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து பரிணாம வளர்ச்சியில் உனக்கு மேலும் மாடிஃபை ஆகிட்டே வருது அடுத்தடுத்த யுகத்தில் அப்படின்னு சயின்ஸாகவும் அதை வந்து நம்ம பேச முடியும். அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ வர இந்த வந்து ம இந்த காலத்துக்கு அப்புறமா ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு அப்புறமா வர இந்த வால் நட்சத்திரம் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய அரசாங்க விஷயத்தில் மாற்றம் ஏற்படுதுன்றது நான் போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயில. அரசாங்க ஆபத்து வேறு, பொதுமக்கள் ஆபத்து வேறுன்றது. அரசாங்க ஆபத்துன்றது வந்து என்னென்னா, இந்த அரசியல் அரசியல்வாதிகளுக்கும் யார் வந்து தலைமை பதவியில் இருக்கிறாங்களோ அந்த மாநில அளவிலோ அல்லது இந்திய அளவிலோ அல்லது மற்ற கண்ட்ரீஸில் இருக்கிற அதனுடைய தலைமை உச்சக்கட்ட அந்த தலைமை ப பதவிக்கான ஒரு விஷயங்கள் பெரிய இது மாதிரி இருக்கும். எப்படி வந்து இப்போ அந்த லட்டுன்றது வந்து ஒரு பெரிய மகாராஜா மாதிரி தான். நான் ஒரு நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் சொல்கிறேன். இந்த முறை வந்து நீங்கள் பிள்ளையார் கையில் ஏன் லட்டு இருக்குது, பிள்ளையாருக்குள்ளே விஷ்ணு பகவானும் இருக்கிறாரு, பிரம்மனும் இருக்கிறாரு, சிவனும் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் முதல் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு நீங்கள் வந்து லட்டு நீங்களாகவே வீட்டில் செஞ்சு இது பண்ணுங்கள். உங்களுக்கு செய்ய தெரியலன்னா நீங்கள் வந்து க கடையில் வாங்கி கூட வச்சு கும்பிட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு யாருன்னா ஒரு ஏழை கொடுங்கன்னு நான் சொன்ன மறுநாள் தான் இந்த லட்டு பிரச்சனை பெருசாக வருதுன்றது சொ நான் அவ்வளோ பெரிய ஆளுன்னெலாம் நான் சொல்ல வரல. அது வந்து அந்த அந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச விஷயம் எப்படி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அது அந்த லட்டு மட்டும் இல்லை, அதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சொல்கிறேன். இந்த விஷ்ணு மகாவிஷ்ணு அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அப்போவே அதுக்கே சொல்கிறேன். அந்த சமயத்துலேயே காளி வந்து எனக்கு சூட்சமாக சொல்கிறாங்க, விஷ்ணுவின் பெயரால் கொண்ட யாரானா வேறு வேறு பெயர் கூட இருக்கும் உங்களுக்கு. விஷ்ணுன்னா வேறு பேருங்க வந்து எத்தனையோ பெயர் இருக்குது இல்லைங்களா. விஷ்ணு ரூபத்திலேயே பாலாஜி இருந்தாலும் சரி, பெருமாள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து க ஸ்ரீனிவாசன்னாலும் இப்போ சரி, கிருஷ்ணானாலும் சரி, அந்த மாதிரி சீரீஸ் எல்லாமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் கூட அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு நல்ல விஷயமோ ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு கெட்ட விஷயமோ நீங்கள் கேள்விப்படுவீங்க. நாடளவில் இந்த மாதிரி ஒன்று போகும்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு அந்த ஜிஎஸ்டி விஷயம் வந்து அந்த அன்னபூர்ணா ஹோட்டல் அந்த விஷயம் வந்ததுங்களா. அதுக்கப்புறம் தான் இந்த திரு இந்த பெருமாளினுடைய அந்த லட்டுன்றது உலக அளவில் பெரிய விஷயமா அது வந்து அந்த விஷ்ணு ரூபம் தானே உங்களுக்கு வந்து பெருமாள் சம்மந்தப்பட்டது தானே இந்த லட்டுன்றது அப்படி அப்படி வந்தது உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இன்னும் கூட வரப்போகுது. இன்னும் கூட விஷ்ணு ரூப விஷயங்களே தான் கொஞ்ச நாள் போகும்.
அதுக்கு இன்னும் ஜோதிட அதுக்கு அவங்க காளியம்மா எனக்கு உணர்த்துனது என்னன்னா, வானுலகத்தில் ஒரு பெரிய ஒரு போர் நடக்குது. அதில் நானும் ஒரு பார்ட்டில் நின்றுட்டுருக்கிறேன். அந்த கல்கத்தாவில் நடந்த விஷயம் வந்து எனக்கு எதிராக செய்யப்பட்ட ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் பெங்களூரில் கூட ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. அதை பற்றி இப்போ வேறு வீடியோவில் பேசலான் இருக்கிறேன். எப்படி சக்தி தேவியினுடைய இது ஐம்பத்தி ஓரு துண்டுகளாக இது பண்ணி இந்தியாவில் வேறு இடத்துல பண்ணதோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே கரெக்டாக ஐம்பதோ ஐம்பத்தோரு துண்டுகளாகவோ ஒரு பெண்ணுடைய உடலை இது பண்ணி இந்த கல்கத்தா விஷயம் போகிறதுக்கு அதுக்கு கொஞ்சம் அதுக்கப்புறமே நடந்திருக்குது அது. அந்த விஷயத்துக்கும் கூட வெஸ்ட் பெங்காலும் கூட சம்மந்தம் இருக்குது. அந்த பெங்களூரில் நடந்த அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அந்த விஷயத்துக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் கூட சம்மந்தம் இருக்குதுன்ற மாதிரி அது இன்னும் பரவலாக பேசலை இன்னும் யாரும். அந்த அந்த விஷயமும் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து இந்த டைவர்ஸ் விஷயங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேமா க கமிட்டி அந்த மாதிரி வந்து அந்த ம மகாவிஷ்ணுன்றவர் வந்து அரசாவது உங்களுக்கு ஏதாவது ஒன்றானா உங்களுக்கு ஒரு நியூஸ் ஆனால் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. எல்லாமே நெகட்டிவாக தான் போயிட்டுருக்குது உங்களுக்கு. அதுலேயும் விஷ்ணு ரூப விஷயங்கள் வந்து பின்வாங்குகின்றது. வானுலகத்தில் நணுங்குகின்ற நடத்துகின்ற ந போய்கொண்டிருக்கின்ற அந்த ஒரு விஷயங்கள் விஷயங்களில் விஷ்ணு வந்து பின்வாங்கி கொண்டிருக்கின்றார், காளியும் பின்வாங்கி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்றத அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க இந்த ஒரு ஒரு நாளும். அது மாதிரி வந்து அவங்க எப்போ வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. இந்த சமயத்தில் இந்த வால் நட்சத்திரம்ன்றது அநேகமாக நாளைக்கும் தெரியும், அதே மாதிரி அக்டோபர் பதினொன்றும் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இரவு நேரத்தில் நீங்கள் வந்து இது கொஞ்சம் நான் வந்து எப்பவுமே ஒரு விஷயமா நம்ம வேண்டுதலாக வைக்கிறதுக்கு இது எப்படி நம்ம நிறைவேற்றிக்க முடியுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன். கடுவெளி சித்திரை நீங்கள் நினச்சி வணங்கி தென்மேற்கு பக்கமாக நோக்கி நீங்கள் நிறைய க்ளவுடியாக இருக்கும், நிறைய ஊரில் தெரியாது. நாளைக்கு ஈவினிங் கூட தெரியலாம், பொழுது வெடிகிற வரைக்கும் தெரியலாம் உங்களுக்கு. தென்மேற்கு மூலை பக்கமாக நீங்கள் பார்த்தா தெரியும், கொஞ்சம் லைட் க்ரீனிஷாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் மனசுலேயே ஒரு க்ரீனிஷாக ஒரு வால் நட்சத்திரத்தை கற்பனையாக நினச்சிக்கிட்டோ உங்கள் வீட்டில் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட ஈவினிங் நைட்டு வந்து ஒரு ஈவினிங் ஆறுலேருந்து இரவு ப பன்னிரெண்டுக்குள்ளே ஏதாவது ஒரு சமயம் நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த பக்கம் நோக்கி நின்று கடுவெளி சித்திரை வேண்டி அந்த நட்சத்திரத்து மூலமாக நீங்கள் பொதுவாக ஒரு வேண்டுதலும் வைக்கணும். ஏன்னா இது உலக அளவில் பெரிய பிரச்சனை பண்ண போகுதுன்றதுனால வரும். இந்த பொதுமக்களுக்கு என்ன ஆபத்துன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது என்னதுன்னா எரிமலை மாதிரியோ அல்லது வந்து எர்த்குயிக் மாதிரியோ அல்லது வந்து சுனாமி மாதிரியோ அல்லது வந்து ஏதோ ஒரு அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இட இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு இது நடந்து அதனால் பொதுமக்களுக்கு ஆபத்துன்னு வரும். அப்போ நீங்கள் பொதுவாகவே ஒரு கூட்டு பிரார்த்தனையாக நம்ம அதையும் வைக்கணும். அந்த மாதிரி வந்து சு நல்லபடி வந்துட்டு போயிடணும், நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு உலகளாவிய வேண்டுதல் வேண்டிட்டு கடுவெளி சித்திரை தான் அதுக்கு நீங்கள் ஹெல்ப்பு கூப்பிடணும். அந்த அந்த வால் நட்சத்திரத்துக்கு இருக்கின்ற ஒரு நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அதுலேருந்து ஒரு கடவுளை வணங்கினா உங்களுக்கு எப்படி வந்து சேருமோ அந்த மாதிரி நீங்கள் இதுக்கு கடுவெளி சித்தர்னுடைய துணையை கொண்டு தான் நீங்கள் கேட்கணும். வானுலகத்தில் நடக்கின்ற இப்படி பண்ணுற வித்தியாசமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே கடுவெளி சித்தரை கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். வர்ற ஆபத்தும் அதனால் தடுக்க முடியும். உங்களுக்கு வேண்டுதலாக எதனா பண்ணனாலும் பண்ண முடியும். இதில் இன்னொரு டிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வேண்டுதல்லாம் நீங்கள் ஈவினிங் ஆறுலேருந்தே எதனா ஒன்று பண்ணலாம். மாடியிலே போயிட்டு கூட கண்ணில் தெரியுதான்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து ஒரு நாலு நாளைக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அக்டோபர் பதினொன்றுலேருந்து தெரியுமா தெரியாத போகலாம், இல்லை டெலஸ்கோப்பில் பார்த்தா தெரியக்கூடும். ஆனால் உங்கள் வேண்டுதலை நீங்கள் தென்மேற்கு சைடாக பார்த்து நீங்கள் வைக்குங்க, வச்சுருங்க. நீங்கள் அந்த நட்சத்திரத்தை நோக்கியே வந்து வேண்டுங்க. அது கண்ணில் தெரியலன்னா கூட ஒரு க்ரீன் கலரில் ஒரு தம்ப்நெயிலில் போட்டிருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு கூட, ஆனால் தென்மேற்கு சைடாக நோக்கி நின்று நீங்கள் வந்து கேட்கலாம். கடுவெளி சித்திரை முதல்ல கடுவெளி சித்திரை போற்றின்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து கரெக்டாக பதினொன்று பதினொன்றுக்கு நைட்டு பதினொன்று பதினொன்றுக்கு உங்கள் வேண்டுதல் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அதுக்கு முன்னாடியே தென்மேற்கு பக்கமாக நிற்கிறது, நாட்டில் எந்த இதுவும் வராமல் இருக்கணுன்றது அதெல்லாம் அதுக்கு முன்னாடி முடிச்சிடுங்க. உங்களுடைய மெயின் வேண்டுதலை கரெக்டாக இரவு பதினொன்று பதினொன்றுக்கு வர மாதிரி பார்த்துங்க. தென்மேற்கு திசை பக்கமாக நீங்கள் நோக்கி நின்று கை கூப்பி அந்த வால் நட்சத்திரத்தை மனதில் நினைத்து கடுவெளி சித்தரிடம் கேட்டு அவர்கிட்ட கனெக்ஷன் கொடுக்க சொல்லி அந்த கடுவு அந்த அந்த வால் நட்சத்திரத்தின் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் மாபெரும் நீங்கள் இப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயம் நல்லபடி நடக்கணுன்ற மாதிரி ஒரு வேண்டுதல் வைங்க. இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன நீங்கள் அந்த மாதிரி வேண்டின விஷயம் உண்மையிலேயே அது ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா எப்படி வந்து கேளக்கி சித்தர்னா பட்டர்ஃப்ளைன்றமோ அந்த மாதிரி நீங்கள் வேண்டினது உண்மை தான். இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து உண்மையிலேயே அந்த அந்த மாதிரி ஒரு இப்போ கிரகம்லாம் அப்படி தானேங்க கும்பிட்றோம் நம்ம. உங்களுக்கு சந்திர தோஷம் இருக்குது, உங்களுக்கு புத தோஷம் இருக்குது, அதனால் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் அதுவும் ஒரு இருபத்தேழு நட்சத்திரத்துங்களால தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயமே வருது. அந்த மாதிரி இது நம்மளுக்கு பேர் தெரியாது, அவ்வளோதான். திடீர்னு ஃபார்ம் ஆகிட்டு கூட அது வந்து ஒரு வால் நட்சத்திரம் மாதிரி வரலாம். அது வந்து எப்பத்துலேருந்தோ இருக்கணுன்றது இல்லை. ஆக மொத்தத்தில் அதுக்கும் பூமியில் இருக்கின்ற உயிர்வாழ் விலங்குகளுக்கும் வானுலகத்தில் இருக்கிற எல்லா நட்சத்திரத்துக்கும் நமக்குமே ஒரு சம்மந்தம் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பேர் வைக்க தெரியாது. நம்ம கோள்களும் இருபத்தேழு நட்சத்திரம் மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுட்ருக்கோம். இப்போ இதை நோக்கி நீங்கள் வந்து அதை கடுவெளி சித்திரையும் கடுவெளி சித்தர் என்ன பண்ணுவார்னா, கரெக்டாக நீங்கள் அதை நோக்கி தான் வணங்குறீங்கன்ற ஒரு விஷயத்தையும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு அதை வச்சு என்ன பண்ணணுன்றதை அவர் அந்த கனெக்ஷனை கொடுப்பார். அவருக்கு தான் முடியும், கடுவெளி சித்தருக்கு தான் முடியும். அப்போ நீங்கள் எப்படி இப்போ வந்து பட்டர்ஃப்ளை பார்க்குற மாதிரி நீங்கள் எப்படி பார்க்கலான்னா, அந்த இரவு நேரத்துலையோ இல்லை மறுநாள் காலையிலையோ நீங்கள் வேண்டினது அந்த இதுவை அப்சர்வ் பண்ணிட்டீங்க. நீங்கள் அந்த இது அந்த வால் நட்சத்திரத்தை அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கலான்னா, கடுவெளி சித்தர்னாவே நீர்வாழ் விலங்குகள், பால்கோவா, பால், யாரான பால்கோவான்ற வார்த்தை கேட்குறது, கண்ணில் பால்கோவா பார்க்குறது, இல்லை பால் பார்க்குறது, இல்லைன்னா இது வந்து பால் மில்க் ஸ்வீட்டில் வேறு வேறு பேரில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் அதை பார்க்குறது, இல்லைன்னா உங்களுக்கு வந்து வானுலகில் நடக்கின்ற ஒரு ஃப்ளைட்டு பார்த்தா கூட, நான் இதெல்லாம் எப்போவோ கடுவெளி சித்தரை பற்றி வீடியோ போடும்போதே சொன்னது. நீங்கள் அவரை பற்றி நினைத்து இதை பற்றி வேண்டும் போது ஒரு ஃப்ளைட்டு போனால் கூட அது வந்து சமிக்ஞை உங்களுடைய இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்றதுக்கு அந்த கனெக்ஷன் கிடைச்சதுன்றதுக்கான சாட்சி. வான் வானுலகத்தில் போகிற ஒரு ராக்கெட் போன மாதிரி ஒரு அந்த புகைவாக ஒரு ப படிவு இருக்கும் நீளமாக, அதை பார்த்தாலும், இல்லை வந்து தவளை இந்த மாதிரி நீர்வாழ் விலங்குகள் பார்த்தாலும், இல்லை லைட்டாக தூறல் மாதிரி தண்ணி யாருன்னா ஒரு ஆகாஷ்ன்றவங்க தண்ணி பாட்டில் கேட்குற மாதிரி ஆகாஷ்ன்ற பெயர் யாருன்னா வந்து கேள்விப்பட்டாலோ, அல்லது கடுவெளி சித்தர்னா வேறு எதனா வந்து இது கூட இடைக்காடு சித்தர் கூட வருது இருக்குது இதில். இடைக்காடு சித்தரும் கடுவெளி சித்தர் மாதிரியே தான் ஆக்ட் ஆகுது. ஆனாலும் நீங்கள் மெயினாக வந்து இந்த கடுவெளின்ற மாதிரி பிரபஞ்சத்தினுடைய ஒரு பெ பெயர் இருக்கிற மாதிரி விஷயத்தில் ஆகாஷ்ன்றது தான் ரொம்ப பொருத்தம். இல்லை வேறு எதனா உங்களுக்கு வந்து மேகநாதன், இன்னும் கூட நிறைய பேர் நீங்கள் வந்து அது நான் சொல்லவே தேவையில்லை, தானாகவே வரும்போது அப்போ நீங்களே கமெண்ட் செக்ஷனில் போடுவீங்க வந்து எப்படியும் அது வந்து இந்த பேர் வந்தது அந்த பேர் வந்ததுன்னு. இப்போதைக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு ஆகாஷ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், மேகநாதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த வானோடு தொடர்பு இருக்கின்ற பெயர்களாக இருக்கணும். கடுவெளி சித்தர் வந்து நீங்கள் நினச்சி வணங்குறது, இது நான் சொன்ன மாதிரி ஒரு வேளை கண்டு ஏதாவது நடந்துச்சானா நடந்துச்சானா மீன்ஸ் நீங்கள் வந்து அந்த பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி வந்து நீர்வாழ் விலங்குகளோ நீங்கள் வேண்டுறீங்க, அது கனெக்ஷன் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஏதோ உங்களுக்கு புரியுது அப்படின்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, பாவம் செய்யாதீரு மனமேன்னு சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் போய் தேடினீங்கன்னா அந்த பாட்டு கிடைக்கும். அந்த பாட்டே வந்து அவங்களே கூட பாடியிருப்பாங்க. ஔஷதம் என்ற சேனலில் வந்து ஃபுல்லாக டெக்ஸ்ட் போட்டு போகும். அதை நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே ஃபுல்லாக பாடிட்டு அதுக்கப்புறம் கூட லைட் நைட்டு லெவன் லெவனுக்கு கரெக்டாக அவங்க வேண்டுதல்கிற மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் எது வரைக்கும் பண்ணலான்னா, நான் ஈவினிங் ஆறுலேருந்து இது வரைக்கும் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் எப்போ டைம் கிடைக்குதோ, ஆறுலேருந்து நைட்டு பன்னெண்டுக்குள்ளே எப்போ டைம் கிடைக்குதோ தென்மேற்கு திசையை நோக்கி இதை வந்து பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு டேலேருந்தே அந்த பாவம் செய்யாதுன்ற மனமே பாட்டு பண்ணாலும் பாருங்கள், இல்லை கடுவெளி சித்திரை போற்றின்னு சொல்லிட்டு மட்டும் சும்மா சொல்லுங்கள். ஒரு கவுண்ட்டு எத்தனை கவுண்ட்டோ ஒன்று சொல்லிவிடுங்க. கொஞ்சம் நூற்றி எட்டு முறை சொன்னால் சொல்லுங்கள். இல்லை தென்மேற்கு திசையை பார்த்து நீங்கள் மொட்டை மாடியில் போய் பண்ணுறீங்கன்னா கவுண்ட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, அப்படியே கூட நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் ஒரு ஒரு இது தெரிஞ்சுது உங்களுக்கு, கனெக்ட் ஆகிற மாதிரி புரிஞ்சுதுன்னா, அப்போ பாவம் செய்யாதிரு மனமேன்ற பாட்டை உங்களுக்கு நெட்டில் போயிட்டு நீங்கள் ஔஷதம் என்ற சேனலில் பார்த்தீங்களான்னா உங்களுக்கு அந்த பாட்டு இதோடு போகும், இதில் இதில் யூடியூப்பில் போகும். அந்த பாட்டோடு அவங்க ராகமும் நல்லாயிருக்கும், அது கூடவே சேர்ந்து பாடவும் பாடலாம். அது இன்னும் கூடுதல் விஷயத்தை கூட வர்ற தீபாவளியை வரைக்கும் நீங்கள் வந்து அந்த எஃபர்ட் நம்மளுக்கு கிடைக்க முடியும், வேண்டி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியம் இருக்குது. வர தீபாவளியினுடைய மூணாவது நாள் வரைக்கும் நீங்கள் இதை வந்து வேண்டும்போது அது வந்து வந்து பூமிக்கிட்ட வந்துட்டு தூரம் போயிட்டா கூட இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது அது என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சாலும் அது நடக்கும். ஆனால் டெய்லியே நீங்கள் அதை ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி ஆறுலேருந்து இரவு பன்னெண்டுக்குள்ளே, இல்லைன்னா வெடியை நீங்கள் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆறு மணிக்கு முன்னாடி வரைக்கும் தெரியுன்றாங்கல்ல, அங்கேயே போய் பார்க்கலாம். இப்போ நெட்டில் இப்போ நாளைக்கு நாளைக்கு போட்டுருவாங்க. இது நாளையிலேருந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் தெரிஞ்சுட்டு மறுபடியும் அக்டோபர் பதினொன்றாம் தேதியிலேருந்து கொஞ்சம் தெரியும். அது க்ளவுடியாக இருக்கும். அது தெரியணும்னு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. இல்லை ப இந்த பைனாக்குலர் எதனா வாங்கி வச்சுங்க. ஆனால் இது சயின்ஸாக பார்க்கறது இல்லாமல் ஆன்மீகமாக பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நிச்சயமாக அந்த அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் எப்போவோ போட்ட அந்த பெருமாளுடைய பாதத்தை வச்சு ஆயிரத்தி எட்டு முறை சொல்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த இது வந்து இன்றைக்கி கம்யூனிட்டி போ கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். முன்னெல்லாம் நான் சேனல் ஆரம்பித்த புதுசில் ஒவ்வொரு வருஷமும் அதை போடுவேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் அதை போட்டிருக்கேன். அதை முடிஞ்சால் அதையும் வந்து நாளைக்கோ இல்லைன்னா அடுத்து வர புரட்டாசி மாதம் சனிக்கிழமையிலையோ அல்லது ஒரு ஏகாதசி நாள்லையோ, புரட்டாசி மாதத்தில் வர ஏகாதசிலையோ அல்லது புரட்டாசி மாதத்தில் வர பௌர்ணமிலையோ அதை பண்ணிங்களான்னா வாழ்க்கையில் கட்டாயம் ஒரு நாள் வந்து நீங்கள் இப்போ பல வீடுகள் வாங்குவீங்க, பல வகையான செல்வங்கள் சேரும். அது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத பெரிய ஆளாக இருக்கும். பிரச்சனைங்க இருக்கும், டெய்லி நிறைய அவமானங்க இருக்கும், சண்டைங்க இருக்கும், பிரச்சனைங்க இருக்கும். ஆனால் நீங்கள் பணக்கார ஆகுறது மட்டும் நிச்சயமாக உறுதி அப்படின்ற விஷயத்தை பார்த்துங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த அந்த ஏற்கனவே நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு போட்ட முன்னாடி போட்ட வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை போய் பார்த்துக்குங்கன்னு சொல்லி சொல்கிறேன். இந்த விஷயத்தை மறக்காமல் பண்ணுங்கள். இதை நான் இன்னையிலேருந்தும் பண்ணலாம், நாலுலேருந்து கூட பண்ணலாம். இந்த நான் சொல்கிறேன்ல, தென்மேற்கு திசையை பார்த்து ஈவினிங்கு ஆறு ஏழுலேருந்து நைட்டு பன்னெண்டுக்குள்ளே ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அந்த மாதிரி பார்த்து சொல்லணும். முக்கியமாக கடுவெளி சித்தர் கான்டாக்ட் பண்ணால் தான் அது உங்களுக்கு அந்த நட்சத்திரத்தோடைய அந்த தொடர்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.